வேதனை வடுக்களாக குமரி மாவட்ட வரலாற்றில் சோகமான பக்கங்களாக இருக்கிறது. இன்று அவர்களுக்கு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் அஞ்சலி செலுத்தி மரியாதை செலுத்திக் கொள்கிறோம். அவர்கள் ஆன்மா சாந்தி அடையும்.
சொல்லுங்க, கேட்கலுங்க.
அதாவது தமிழக அரசு வந்து பொங்கல் நிதியாக 2500 ரூபாய் மக்களுக்கு அறிவிச்சிருக்கு. ஆனால் அதை பாஜகவை சேர்ந்த ஒருவர் சொல்றாரு, மக்களிடம் கொள்ளையடித்து கொடுக்கிறார் என்று சொல்றாரு. மக்களுக்கு கொடுப்பதை அவர் ஏன் தடுக்கிறார் என்பது தெரியவில்லை. அதை பற்றி சொல்றாரு.
இல்லை, இப்போ எலெக்ஷன் நெருங்கி வர்றதுனால வந்து எல்லாரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து பொங்கலுக்கு வந்து மக்களுக்கு அரசாங்கம் கொடுக்கறது வந்து நம்ம காலங்காலமாக நடந்து கொண்டு இருக்கிற ஒரு விஷயந்தான் அது. ஸோ அதை வந்து இவங்க விமர்சிக்கிறாங்கன்னா வந்து இவங்க தமிழ்நாடை பற்றியும் தமிழ்நாடு பொங்கல் சிறப்பு சலுகைகளை பற்றியும் அரசியலை பற்றியும் தெரியாமல் சும்மா விவாதத்துக்காக பேசுகிற மாதிரி தான் இருக்குது.
சரி, வருகின்ற நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் வந்து ஆளும் கட்சியை சார்ந்தவர் வெற்றி பெற்றால்தான் இந்த மாவட்டத்திற்கு நல்லது செய்ய முடியும். நான் வெற்றி பெற்றால் நான் உங்களுடைய வேலைக்காரனாக இருப்பேன், எம்பியாக இருக்க மாட்டேன் பொன் ராதாகிருஷ்ணன் நேற்று சொன்னார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிற பிஜேபி அரசு எப்படி நடத்திட்டு இருக்குதுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். விவசாயிகள் ரோட்டில் இருக்கிறாங்க, வியாபாரிகள் வரிப்பட ஜிஎஸ்டி மூலிமா பல கஷ்டங்கள் பட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி டிமானிட்டேஷனில் வந்து பண இழப்புனால பொதுமக்கள் அவ்வளோ இது பண்ணாங்க. இந்த அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? இப்போ வந்து எலெக்ஷனில் நான் ஜெயிச்சா வந்து இந்த தொகுதிக்கு நான் நல்லது பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் இந்த நாட்டுக்கு பண்ணாமல் போனாங்க? கொரோனாவில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அதனால் வந்து இது எலெக்ஷன் வர்றதுனால வந்து எலெக்ஷனை வந்து முன்னே வச்சு வந்து ஓட்டுக்காகவும் அதை ஜெயிக்கணும் என்ற இதுக்காக தான் சொல்கிறாங்க. ஏன் அவங்க ஆட்சியில் இருக்கும்போது வந்து மீனவ சமுதாயத்தையே வந்து அழிக்கிற மாதிரி வந்து ஹார்பர் கொண்டு வரணும் கொண்டு வந்து திட்டத்தை கொண்டு வந்தது யார்? அதில் வந்து அடமெண்ட்டாக இருந்து அதை பண்ணி ஆகணும்னு அவங்க பிடிவாதம் இருந்தாங்க. அந்த நெடுஞ்சாலை திட்டத்தை கொண்டு வந்து எவ்வளோ வியாபாரிகள் வந்து மார்த்தாண்டத்து பக்கத்துல எல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறாங்க? உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பை வந்து சரியாக பயன்படுத்தாமல் இப்போ வந்து நாங்கள் ஆட்சியில் இருக்கோம், நாங்கள் வந்து இது பண்ணுவோம் அது பண்ணுவோம்னு சொல்லி மக்கள் மனதை திசை திருப்புறதே இது ஒரு இதாக நோக்கமாக தான் இருக்குன்னு சொல்லுவோம்.
உச்சபட்சமாக ஜனாதிபதியை பார்த்து வந்து விவசாயிகளுக்காக மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்குமா எடுக்காதா, விவசாயிகளுடைய நிலை என்னன்னு நினைக்கிறீங்க?
விவசாயிகளின் நிலை வந்து இன்னும் பரிதாபமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து மத்திய அரசு வந்து இது ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா வந்து இவங்களுக்கு கார்பரேட்டோட டைப் போட்டாச்சு, பணங்களை வாங்கியாச்சு, ப்ராசஸ் பண்ணியாச்சு. அதனால் வந்து இப்போ திருப்பி வாங்குறதுக்கு அவங்க யோசிக்கிறாங்க. விவசாயிகள் இவ்வளோ நாள் குளிர்லையும் ரோட்லேயும் குளிரில் அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, பல பேர் உயிரிழந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து மோடி அவர்கள் வந்து இது ஒரு வார்த்தையும் சொல்லவே இல்லையே. அப்போ வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மோடி அவர்கள் வந்து மக்களுக்காக பேசாட்டி அப்போ யாருக்காக பேச போறாரு?
தமிழக அரசியலில் ரஜினிகாந்தின் வருகையை எப்படி பார்க்குறீங்க?
வரட்டும் பார்ப்போம் தான் சொல்கிறோம்.
Thanks.
<laughs>